வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 2க்கான answers தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம இயல் 1க்கான answers நம்ம போட்டுட்டோம். அது நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இயல் 2 நீரின்றி அமையாத உலகு, பெரிய புராணம், புறநானூறு, தண்ணீர், பகுபத உறுப்பிலக்கணம், இது எல்லாத்துக்குமே answers பார்க்கலாம். இது எல்லாத்துக்குமே மொத்தமாக நமக்கு ஒரு பேஜில் வந்து answers கொடுத்துருப்பாங்க. அது எத்தனாவது பக்கம் நம்ம கொடுத்துருக்காங்கன்னா பக்கம் 43ல் கொடுத்துருக்காங்க. 43ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மாடு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வந்து பக்கம். அடுத்து இரண்டாவது, நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது? ஆன்சர் புலரி. அடுத்து மூணாவது, சரியான தொடர்களை தெரிவு செய்க. அதில் ஃபஸ்ட்டு அந்த மூணாவதுக்கான ஆன்சர் வந்து ஆ கா ஞா கொடுத்துருக்காங்கல்ல அது. அடுத்து பகுதி விகுதி மட்டும் இடம்பெறும் சொல் எது? ஆன்சர் வந்து வளர்க. அடுத்து ஐந்தாவது, மல்லுள் மூதூர் வயவேந்தே கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் வந்து வளம். அடுத்து குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். கூவல் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் நமக்கு 28ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க. 28ஆம் பக்கம் பாருங்கள், நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதில் கூவல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை, அதுதான் கூவல். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், உங்களது பள்ளியை சுற்றியுள்ள நீர்நிலைகளின் பெயர்களை குறிப்பிடுக. இதற்கான ஆன்சர் ஏரி, குளம், குட்டை, கண்மாய் எழுதிக்கோங்க. அடுத்து மூன்றாவது, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே குறிப்பு தருக. இதற்கான ஆன்சர் 33வது பக்கம் இருக்குது. 33வது பக்கம் பாருங்க. பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதை ரெண்டாவது பேரால மூணாவது லைன் பாருங்க. நீரின்றி அமையாத உடல் உணவால் அமைவது, உணவையே முதன்மையாகவும் உடையது. எனவே உணவு தந்தவர் உயிரை தந்தவர் ஆவார். இது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சியை பெரிய புராணம் எதனுடன் ஒப்பிடுகிறது? இதற்கான ஆன்சர் வந்து நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சியை பெரிய புராணம் வானவில்லுடன் ஒப்பிடுகிறது. அந்த எதனுடன் இருக்கா அதுக்கு பதிலாக வானவில்லுடன், வானவில்லுடன், வானவில்லுடன் ஒப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி ஒப்பிடுகிறது போட்டு ஒரு புல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சியை பெரிய புராணம் வானவில்லுடன் ஒப்பிடுகிறது. அவ்வளோதான். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிலக்காடும் உடையது அரண். இக்குறள் கூறும் நாட்டின் அரண்கள் யாவை? இதற்கான ஆன்சரை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நாங்கள் எழுதியிருக்கோம் பாருங்கள். மணி போல் தெளிவான நீரும் வெட்ட வெளியான நிலமும் ஓங்கி உயர்ந்த மலையும் நிழல் தருகிற காடும் ஆகிய நான்கும் அமைந்து இருப்பதே ஒரு நாட்டின் அரண் ஆகும். எழுதிக்கோங்க பார்த்து.
அடுத்து நம்ம சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அடுத்த தலைமுறைக்கும் தண்ணீர் தேவை, அதற்கு நாம் செய்ய வேண்டியவற்றை எழுதுக. இதையும் நீங்கள் ஆன்சரை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவது, நிலைத்த புகழை பெறுவதற்கு குடபுலவியனார் கூறும் வழிகள் யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு 33ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க. 33ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. இது நமக்கு 2 பாயிண்டாக வரும். முதல் பாயிண்ட் பாருங்கள், பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு பேரால பாருங்கள், 5வது லைனில் நிலையான புகழை பெற செய்ய வேண்டியவை அப்படின்னு சொல்லி முதல் ஹெட்டிங் மாதிரி போட்டுக்கோங்க. நிலையான புகழை பெற செய்ய வேண்டியவை. அந்த விரும்பினாலும் இருக்குல்ல, அது வேண்டாம், அது எழுத வேண்டாம், அடிச்சிருங்க. செய்ய வேண்டியனன்னு இருக்கும், அதை செய்ய வேண்டியவைன்னு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அடுத்து இங்கே பாருங்கள், இலக்கண குறிப்புன்னு கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே இருக்க அந்த ஃபுல் பறவையும் குறிச்சிக்கோங்க. அந்த 5 லைன் அது வந்து சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான இரண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து மூணாவது பாருங்க, சோழர் கால குமிழி தூம்பு எதற்காக பயன்படுத்தப்பட்டது? இதற்கான ஆன்சர் நமக்கு 27வது பக்கம் இருக்குது. 27ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 27ஆம் பக்கம் ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அந்த பாக்ஸில் இருக்கிறது எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. சிறுவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிறுவினா நாலாவது கொஸ்டின் பாருங்கள், வானவில்லை ஒப்பிட்டு பெரிய புராணம் கூறும் செய்தியை விளக்கி எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 30வது பக்கம் இருக்குது. 30ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. பேஜில் சாரி புக்கில் 30ஆம் பக்கம் பாருங்கள். நமக்கு ரெண்டாவது பாயிண்ட் சொல்லி போட்டு ஒரு பேரா கொடுத்துருக்காங்களா, அந்த பேரா ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு நெடுவினா பார்க்கலாம். நெடுவினா பாருங்கள். ஃபர்ஸ்ட் நெடுவினா, வேளாண்மை நீரை அடிப்படையாக கொண்டது என்பதை விளக்குக. இதற்கான ஆன்சர் நமக்கு 24ஆம் பக்கமும் 27வது பக்கமும் இருக்குது. முதல்ல புக்கில் 24ஆவது பக்கம் எடுத்துக்கோங்க. நீ 24ஆம் பக்கம் பாருங்கள். இங்கே பாருங்கள், நீரின்றி அமையாத உலகம் சொல்லியிருக்கா, அதுலேருந்து குறிச்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஹெட்டிங் ஹெட்டிங் போட்டு எழுதிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஹெட்டிங் தோணுதோ, இப்போ நம்ம இந்த பேஜில் ஏதாவது ஒரு நீரின்றி அமையாத உலகம் கூட எழுதிக்கலாம், இல்லாட்டி முன்னுரைன்னு போட்டு எழுதிக்கலாம். உங்களுக்கு எப்படி ஹெட்டிங் போட தோணுதோ அந்த மாதிரி ஹெட்டிங் போட்டு கொஞ்சமாக பார்த்து எழுதிக்கோங்க. நெடுவினா 1ல் ஃபஸ்ட்டு இந்த நீரின்றி அமையாதுன்னு இருக்கா, அதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும், அது வரைக்கும் ஒரு பாயிண்ட் மாதிரியும். நெக்ஸ்ட் பாயிண்ட் எதில் இருக்குன்னா 27வது பக்கம் பாருங்கள். 27ஆம் பக்கம் அரங்கத்தலைவர் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது ரெண்டாவது பேரா பாருங்கள், உலகின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அதிலிருந்து நிலைமையை மாற்றுவோம், இது ஃபுல்லாத்தையும் எழுதணும். இந்த இது ஃபுல்லாத்தையும் எழுதி நிலைமையை மாற்றுவோம், அது வரைக்கும் நெடுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது நெடுவினா பாருங்கள், பெரிய புராணம் காட்டும் திருநாட்டு சிறப்பினை தொகுத்து எழுதுங்க. இதை நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அப்படி.
அப்படி இது உங்களுக்கு சிறுசாக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அந்த பெரிய புராணத்தில் பாடலும் பொருள் சொல்லி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பாடலும் பொருள் ஃபுல்லாத்தையுமே நீங்கள் படித்து தான் ஆகணும். மொத்தம் உங்களுக்கு அதில் வந்து 5 பாயிண்ட் 5 பேராக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் 5 பேராக படிச்சுக்கோங்க. அப்படி படிக்க இல்லாட்டி நான் உங்களுக்கு சிறுசாக உங்களுக்கு சுருக்கி தரேன், அதை கூட நீங்கள் படித்து எழுதிக்கலாம். அடுத்து மூணாவது பாருங்கள், தண்ணீர் கதையை கருப்பொருள் குன்றாமல் சுருக்கி எழுதுக. இதுக்கும் நீங்கள் கதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் உங்களுடைய இதில் நீங்கள் எழுதிக்கலாம் கதையை. அப்படி இல்லாட்டி நான் கதை உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நம்ம பின்னாடி நமக்கு ஆன்சர்ஸில் கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்களா, அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பிழை நீக்கி எழுதுக. சர் ஆர்த்தர் காட்டன் கல்லணையின் கட்டுமான உத்தி கொண்டு தான் தௌலீஸ்வரம் அணையை கட்டியதுன்னு போட்டிருக்காங்க. இதில் என்ன பிழை இருக்குன்னா கட்டியது வராது, கட்டினார். அந்த கட்டியதுக்கு பதிலாக கட்டினார்னு எழுதிக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து மதியழகன் தீக்காயம் ஏற்பட்ட இடத்தில் உடனடியாக தண்ணீர் கொண்டு குளிர வைத்தால் இருக்கும். மதியழகுங்கிறது ஒரு ஆண் நபர், அதை வந்து வைத்தால் ஒரு பெண்ணை குறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு பதிலா என்ன பண்ணால் வைத்தான். அடுத்து மூணாவது, மழையே பயிர்க்கூட்டமும் உயிர்க்கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றன. இதுக்கு என்ன எழுதுனா புரிகின்றது, வாழ பெருந்துணை புரிகின்றது. அடுத்து நாலாவது, நீலனும் மாலனும் அவசரகால தொடர்புக்கான தொலைபேசி எண்களின் பட்டியல்களை வைத்திருக்கிறோம் இருக்காங்க. அதுக்கு என்ன வரும்னா வைத்திருக்கிறார்கள். அடுத்து ஐந்தாவது, சூறாவளியின் போது மேல்மலையில் தங்காமல் தரைத்தளத்திலே தங்கியதால் தப்பிப்பான். அது தப்பிப்பான் வராது, தப்பித்தனர்.
நெக்ஸ்ட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா சொற்களை நமக்கு அகராதியில் காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது நான் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து எழுதிக்கோங்க. கந்தி அப்படின்னா கந்தகம். இந்த அகராதி காண்க இருக்குல்ல, அதற்கான ஆன்சர்ஸ். கந்தி கந்தகம், கந்தினா கந்தகம், கழுகு, தவப்பெண், நெடில் அப்படின்னா நெட்டெழுத்து மூங்கில். அடுத்து பாலி அப்படின்னா அணை, ஆலமரம், எல்லை, பாட்பசு, செம்பருத்தி, கரை. மக்கி அப்படின்னா பூமி, பசு. கம்புல் அப்படின்னா கம்மங்கோழி, சங்கு, வானம்பாடி. கைச்சாத்து அப்படின்னா கையெழுத்து, பொருள் பட்டி. இதை பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நமக்கு ஒரு சொல்லின் தொடரில் இரு இடங்களை நிரப்புக. எண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு ஏற்றியுடன் இடத்தை விட்டு அகல். ஃபஸ்ட்டு ரெண்டுமே அகல் வரும். ரெண்டாவது ரெண்டாயிரத்தில் வந்து கால் வரும், ரெண்டாவதுல கால் போட்டுக்கோங்க. மூணாவதுக்கு ரெண்டு டேஸ்லேயுமே அலை, அதாவது அலைங்கிறது கடல் அலை, தேடி அலைந்தல், அந்த மாதிரி ரெண்டுக்குமே ஒரே மீனிங். ஒரே ஒரு தொடர், ஒரே ஒரு வார்த்தை தான், ஆனால் அது வந்து ரெண்டு மீனிங்கில் வரும், அதுதான் இது. அடுத்து விலங்கு, வீட்டு விலங்கு, கழுத்தோட விலங்கு. எழுத்தாணி கொண்டு எழுதிய தமிழை ஏவுகணையில் எழுதி எல்லா கோயிலும் ஏற்றுங்கள். அவ்வளோதான், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நமக்கு இங்கே ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக. நான் மொத்தம் உங்களுக்கு ரெண்டு தொடர் எழுதியிருக்கேன் பாருங்கள். இது வந்து முதல் தொடர், இது ரெண்டாவது தொடர். மித்த தொடர்ஸை நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. முதல் தொடர் என்னென்னா குவிந்து குவித்திட்டு இருக்குல்ல, அதுக்கு ஊர் திருவிழாவில் மக்கள் குவிந்தனர், வணிகர்கள் பொருட்களை குவித்து வைத்து விற்பனை செய்தனர். அடுத்து ரெண்டாவது தொடர் வந்து சேர்ந்து சேர்த்தா, அதுக்கு நண்பர்கள் ஒன்று சேர்ந்து மகிழ்ந்தனர், ஆசிரியர் எங்களெல்லாம் ஒன்று சேர்த்து மகிழ்ந்தார். ஆன்சர் பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 48வது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு காட்சியை கண்டு கவினுரை எழுதுகன்னு இருக்கும். அதில் பாருங்கள், நீங்கள் வந்து இதுக்கு உங்களுக்கு என்ன கவிதை தோணுதோ அதை எழுதிக்கலாம். ஒரு உணர்ச்சி வசத்தை தூக்கிவிட்டேன், எங்கே போடுவது எப்படி போடுவதுன்னு சொல்லி எழுதிக்கலாம். இது ஒரு கவிதை மாதிரி தான். அப்புறம் நான் இன்னொரு கவிதையும் கொடுக்கேன், அதையும் நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த கவிதை பெஸ்ட்டுன்னு தோணுதோ அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இயல் 2 எல்லாமே முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் இயல் 3க்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.